வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பொங்கல் சிறப்பு சந்தையில் சிறப்பு நிகழ்ச்சியாக மருத்துவர் ரவி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை நம்ம மக்கள் நல சந்தை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அவரோடு அவருடைய மருத்துவ குழுவினர் வந்திருக்காங்க. அவர்களையும் நாம் வருக வருக என வரவேற்கின்றோம். இது வந்து மக்கள் நல சந்தை என்பது ஆரோக்கியத்திற்கான ஒரு இடம். அது சாப்பிடுவதாக இருந்தாலும் சரி, காய்கறிகளாக இருந்தாலும் சரி, பழம் எதுவாக இருந்தாலும் அதுக்காக தான் இந்த மக்கள் நல சந்தையை நடக்கிறது. மக்கள் நல சந்தை ஒரு நல்ல ஆரோக்கியத்தை குறியீடாக கொண்ட ஒரு இடம் இது. இந்த இடத்துல மருத்துவர் ஐயா அவர்களை கூப்பிட்டுருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். யாருக்காவது பரிசோதனை செய்யணும்னு நினைக்கிறவங்க இங்கே அவருடைய மருத்துவமனையிலிருந்து ஆட்கள் வந்திருக்காங்க. ஆயுர்வேதா மருத்துவமனையிலிருந்து வந்திருக்காங்க. மருத்துவ பரிசோதனை செய்துக்கிறவங்க இப்போ பேசிட்டே இருக்கும்போது கூட நீங்கள் பாட்டுன்னு போய் செய்யலாம். மருத்துவ பொறுத்தவரை ஒரு சில வார்த்தைகள் இப்போ பேசுவாங்க. தொடர்ந்து நீங்கள் எதனா கேள்விகள் கேட்டாலும் அவர் தொடர்ந்து செய்வார். குறிப்பாக இன்னைக்கு பேசணும்னு அவரை அழைச்சிருக்கிறது வந்து மக்கள் ஆரோக்கியம் மக்கள் கையில். இது வந்து தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பாகவும் கடந்த முப்பது வருஷமாக இதை தான் சொல்லிட்டு இருக்கோம். நாம் எந்த வகையான வழிமுறைகளை நம்ம வாழ்க்கையை பின்பற்றுகின்றோமோ அதுதான் நம்முடைய ஆரோக்கியமாக அமையுது. புறச்சூழல்கள் இருக்குது, நம்முடைய ஆரோக்கியத்தை தீர்மானிக்கின்ற ஏராளமான சுற்றுச்சூழல் பிரச்சனையிலிருந்து எல்லாமே இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி அதை எதிர்கொள்கின்ற தன்மை என்பது நம்ம கையில் இருக்கணும். புரிந்து கொள்கின்ற தன்மை நம்ம கையில் இருக்கணும். அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போது கொரோனா வந்தது. கொரோனா வந்த காலத்திலையும் கொரோனா நம்ம சுற்றி கொரோனா வைரஸ் பரவி இருக்கு. அந்த இடத்துலையும் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். அந்த வைரஸிலிருந்து நம்ம எப்படி தற்காத்துக்க முடியுன்ற அந்த அறிவு இருந்ததுன்னா நம்ம காத்துக்க முடியும். இப்போ பல பேர் வந்து ரொம்ப வைராக்கியமாக என்ன சொன்னாங்கன்னா, நான் மருந்தே இது வரையிலும் சாப்பிட்டதில்லை அல்லது எனக்கு எந்த நோயுமே வராது அப்படின்னு சொன்ன பல நண்பர்களை நாம் இழந்திருக்கோம். அப்போ அதையெல்லாம் தூக்கி அப்போ ஒரு நோய், அந்த நோயை பற்றிய அறிவு இது நமக்கு கண்டிப்பாக இருந்தாகும். அதெல்லாம் அதே குறிப்பாக இந்த வைரஸ், வைரஸ்னால் என்ன அதெல்லாம் பற்றி கொஞ்சம் டாக்டர் சொல்லுவாங்க, கொஞ்சம் தெரிஞ்சுங்க. டாக்டர் ஐயா அவர்களை, டாக்டர் ரவி அவர்களை பொறுத்தவரை ஆயுர்வேதா மருத்துவமனை என்கின்ற பெயரில் சோளிங்கரில் மருத்துவமனை நடத்திட்டு இருக்காரு. அவர் நம்ம கையில் எதிர்பார்க்குறது என்னன்னா, உங்களுக்கு யாருக்காவது மருத்துவ தேவை வரும்போது தயவுசெய்து வாங்க, அவங்களுக்கு இலவசமாகவோ அல்லது குறைந்தபட்ச செலவில் நாங்கள் செய்து கொடுக்குறோம். குறிப்பாக விவசாயிகளுக்கு நாங்கள் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குறைந்த கட்டணத்தில் அறுவை சிகிச்சையோ வேறு என்ன, அதே போல் குழந்தையின்மைக்காகவோ மருத்துவ ஆலோசனையும் மருத்துவ சிகிச்சையும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் நம்ம கேட்டுருக்காரு. பயன்படுத்திக்க வேண்டியது நம்முடைய கடமையாக நாம் பார்க்குறேன். நம்முடைய மக்கள் நலச்சந்தையில் அவரை பேச அழைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அவரை பேச.